Hello guys, welcome our Vicky Moni channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, பலாப்பழம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ண போகிறோம். அதுலேருந்து சொலைலாம் எடுக்க போகிறோம். அந்த வீடியோ தான். எங்கள் மாமி தான் வந்து இதை கட் பண்ணாங்க. என்னென்னா 3 டேஸ் ஆகுது ஊர்லேருந்து கொடுத்துட்டு அனுப்பிச்சு. பலாப்பழம் வாங்குகிற டிப்ஸ் ஆயா சொல்லி கொடுத்தாங்க. அந்த பலாப்பழம் முள் வந்து நெருங்க இருந்தால் பழம் உள்ளே நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் பார்த்து வாங்கும்போது இந்த டிப்ஸ்லாம் பயன்படுத்தி வாங்குங்க. நல்லா நெருங்க இருக்க முள்ளாக பார்த்து பலா சொலை வாங்கு, பலா பழமாக வாங்குங்க. எந்த இடத்தையும் காயப்படாமல் ஓட்டை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் பழுத்திருக்குன்னு அர்த்தம். நாங்கள் எல்லாம் வந்து இது பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் ஹஸ்பண்டே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் பிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் அத்தையுமே பிச்சிட்டாங்க. அதுலேருந்து சொலைலாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறையவே சொலை இருந்தது. ஒன் டைம் அதான் ஒரு சைடு வந்து கொஞ்சம் காயமாக இருந்ததால் அது வேஸ்ட் ஆகிடுச்சு. மிச்ச பழம்லாம் சூப்பராகவே இருந்தது. கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு எடுங்க. அப்போ தான் வந்து அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லாவே வரும். இது வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த பலாப்பழத்துக்காக இந்த சீசனுக்கு தான் நான் வெயிட் பண்ணுவேனே. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ளலாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, குழந்தைக்கெலாம் இதுவாகிடும் அப்படி சொன்னாங்க. அதனால் சாப்பிடவே இல்லை. இந்த சீசன் வந்து நான் நிறையவே சாப்பிட்டேன். பலாப்பழம், மாம்பழம் மோஸ்ட்லி நிறையவே சாப்பிட்டேன். நீங்கள் பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரிலேஷன் வீட்டுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் பலாப்பழம் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தோம். பலா மரம் யார் யார் வீட்டிலலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி வந்து பண்ருட்டியில் பலாப்பழம் கிடைக்கும். எங்களுக்கு பண்ருட்டி கிட்ட தான். நாங்கள் வந்து விக்கிரவாண்டி சைடு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பலாப்பழம் பிடிச்சவங்க ஒரு எல்லோ கலர் ஹார்ட்டின்னு சென்ட் பண்ணுங்கள். என்னோடய கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த பலாப்பழமும் சாப்பிட்டு கொட்டையும் வேஸ்ட் ஆகாது. கொட்டையை வந்து காரக்குழம்பு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க. வேச்சு உப்பு போட்டு வச்சு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.